வணக்கம். தமிழ் பிழையின்றி வாசித்தல் எழுதல் பயிற்சியில் இன்று ஒரு சில சொற்கள் வந்து உங்களுக்கு வலமிருந்து இடமாக வாசிக்கக்கூடிய வகையில் கொடுத்துருக்குறேன். க இ த ரி கத்தரி, உ இ ஜ இல் ஊஞ்சல், உ இ ஜ இல் ஊஞ்சல், க ட லை கடலை, மி இட் டா இ மிட்டாய், கு ரு வி குருவி, மு இல் ல இங் கி முள்ளங்கி, கே இன் டை கெண்டை, கே நீ கேணி, கோ இக் கு கொக்கு, கோ வி இல் கோவில். இதை வந்து கௌ த எம் கௌதம். இதை எப்படி எழுதலாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.